அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி Msk priya. நம்மளுடைய வளர்ச்சிக்கும் வீழ்ச்சிக்கும் நம்மளுடைய அறிவு பதிவு தான் செயல்படுகின்றது. இந்த அறிவு பதிவானது வளர்ச்சிக்கும் வீழ்ச்சிக்கும் எந்த திசையில் செயல்படுகிறது, எவ்வாறு செயல்படுகிறது என்பதுதான் மன பதிவுசார் அறிவு. இந்த மன பதிவுசார் அறிவை முறைப்படுத்தினால் வளர்ச்சி, அதை எதுவுமே செய்யாமல் இருந்தால் அது வீழ்ச்சி. அப்போது அனுபவம் வேறு, அறிவு வேறு. எல்லோருக்கும் எல்லா தகவலும் தெரியும். ஆனால் செயல்படுத்துவதில்தான் பல சிக்கல்களும் குழப்பங்களும் தோல்விகளும் கிடைக்கின்றன. பெரும்பாலும் வளர்ச்சி அடைவதற்கு நாம் எந்தவித ஆலோசனைகளும் எடுப்பதில்லை, எந்த வழிகாட்டுதலையும் ஏற்படுத்தி கொள்வதில்லை, செயல்படுத்துவதில்லை, முறைப்படுத்துவதில்லை. இதனுடைய விளைவுதான் நாம் தோல்வியை சந்திக்கின்றோம். பெரும்பாலும் நம்ம யார் இடத்துல போய் பேசினாலும் எனக்கும் பிரச்சனை, எனக்கும் சிக்கல், என்ன செய்யறதுனே தெரியல இப்படின்னு சொல்லி நம்மளுக்கு கூடவே புலம்புறக்கும் இருக்கிறாங்க. இல்லை இதுக்கெல்லாம் இப்படி ஒரு இது இருக்குது, இதை செஞ்சால் அது வரும், அதை செஞ்சால் இப்படி வரும்னு சொல்லி பெருமையாக சொல்லக்கூடியவர்களும் இருக்கிறாங்க.
என்னடா எல்லாருமே இப்படியே சொல்லிட்டு இருக்காங்க, இவ்வளோதானா நம்ம வாழ்க்கைன்னு தோணும். அப்போது நம்மளுக்கு மன அழுத்தம்னு நிறைய எல்லாரும் சொல்கிறாங்க.
உங்களையவே நீங்களே சிந்திச்சு பாருங்க. உங்களுக்கு மனசு அழுத்துதா, இல்லை உங்கள் வாழ்க்கையில் ஒரு நெருக்கடி வர்றப்போ உங்களுக்கு ஒரு சிக்கலை உண்டாக்குதா? உங்களுக்கு ஏதாவது ஒரு கமிட்மெண்ட்டுக்குள்ளே நீங்கள் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறப்ப அதில் சந்தோஷம், மகிழ்ச்சி, துக்கம், சோகம் எதைனாலுமே கடந்து கடந்து வெளியில் போராடி ஓடுவீங்க. அதுவே கமிட்மெண்ட் இல்லாத பட்சத்தில்
வீட்டில் இருக்கிறப்ப தான் உங்களுக்கு வந்து ஒரு விரக்தி நிலை மாதிரி வரும். அப்போ ஏன் அப்படி வருதுன்னா நம்மளோட மனப்பதிவு தான். இதைத்தான் நாங்கள் எம்எஸ்கேன்னு சொல்கிறோம், மனப்பதிவுசார் அறிவு. நம்ம மனசு வந்து மிகப்பெரிய காஸ்ட்லியான கம்ப்யூட்ரு. நீங்கள் சிறு வயதிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் எது பார்த்தீங்க, எது கேட்டீங்க, எது படிச்சீங்க, யார் கூட பேசுனீங்க, இது எல்லாமே உங்கள் மனசு கம்ப்யூட்டருக்குள்ளே டெபாசிட் தான். இதை அழிக்கவே முடியாது. அதை கன்வெர்ட் பண்ணி டெவலப் பண்ணிக்கலாம் நம்மளோட ப்ராப்ளத்திலேருந்து வெளியில் வர்றதுக்கு. வயசுலேருந்து இதை பற்றி அதிகமாக பேசியிருப்பாங்க. நான் இப்படியெல்லாம் கஷ்டப்படுறேன், இப்படியெல்லாம் இருக்கிறேன், இப்படியெல்லாம் ஏமாந்துட்டேன், இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி. அப்போ எல்லாத்துக்குமே எல்லா தகவலுமே தெரியும். ஆனால் நிறைய இடங்கள்ல நம்ம ஃபெயிலியர் ஆயிடுறோம். ஏன்னா நம்மளோட வாழ்க்கை சூழல் தான், இந்த சமூக சூழல், வாழ்க்கை சூழல், சுற்றுப்புற சூழல், நம்ம உடன் இருப்பவர்களோட லைஃப் ஸ்டைல். அப்போ நம்ம யார் கூட இருக்கிறோம், இது வரைக்கும் நம்மளோட பிரச்சனைகளை, நம்மளோட சங்கடங்களை, வேதனைகளை நம்ம யார்கிட்ட சொல்லியிருக்கோம்?
வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட சொல்கிறோம், நம்ம நண்பர்கள்கிட்ட சொல்கிறோம். ஆனால் ஒரு ப்ரொஃபஷ்னலாக நம்மளோட பிரச்சனைக்கு தீர்வு எடுத்துருக்கிறோமானா இருக்காது. இதுதான் நம்மளோட பிரச்சனை வந்து இன்னொன்று இன்னொன்றா டெபாசிட் ஆகி நம்ம குடும்பத்துக்குள்ளேயே ஒரு பெரிய கேப் கிடச்சிருது. அந்த பிரச்சனை அதிகமாக இருக்குது. அப்போ நம்மளோட பிரச்சனைக்கு தீர்வு இருக்குதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கான ஒரு ப்ரொஃபஷ்னல் கன்சல்ட் எடுத்து இதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வழி கிடைக்கும். இல்லைன்னா பெயின் வரும்.
ஏன்னா பாதிப்படைஞ்சது நீங்கள். எந்த அளவுக்கு உங்களோட உணர்வுகள் உணர்ச்சிகள் வேதனைப்படுது, ஒரு சிக்கலில் இருக்கிறீங்கிறது உங்கள் கூட இருக்கிறவங்க புரிஞ்சுக்குவாங்கன்னு நினைக்கிறது தான் மிகப்பெரிய தவறு. இப்போ கண், மூக்கு, வாய், தொண்டை, வயிறு இதெல்லாம் சரியில்லைன்னா ஒரு ப்ரொஃபஷனல் டாக்டர்கிட்ட போகிறோம். அதே மாதிரி தான் உங்களோட வாழ்க்கை சிக்கலுக்கும் மனச்சிக்கலுக்கும் துறை சார்ந்த நிபுணர்களை அணுகி இதுக்கான வழிகளை தேடும் பொழுது தான் நீங்கள் இயல்பான வாழ்க்கையையும் மகிழ்ச்சியான வாழ்க்கையும் வாழ முடியும். இதை தவிர்த்துக்கிட்டு உங்களையே மற்றவர்கள் புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும் என்று உங்களுடைய கஷ்டத்தையும் வேதனையும் சொன்னால் அவர்களின் உணர்வுகளும் உணர்ச்சிகளும் புரிந்து கொள்ளவே கொள்ளாது என்பதுதான் உளவியல் ரீதியான நாங்கள் கண்டறிந்த உண்மை. அப்போ வளர்ச்சிக்கு வழிகளை தேடினால் வெற்றி கிடைக்கும். இதற்காக தான் எங்களுடைய நிறுவனம் M S K life clinic foundation வாழ்க்கைக்காக முதல் முதல் கிளினிக் ஆரம்பித்து ஒரு தனி மனிதனின் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய கல்வி சார்ந்த, பொருளாதாரம் சார்ந்த, உளவியல் சார்ந்த, சமூகம் சார்ந்த சிக்கலில் ஏற்படக்கூடிய பாதகங்களையும் சாதகங்களையும் முரண்பாடுகளற்ற வாழ்க்கையை வாழ்வதற்கான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் எம்எஸ்கே மென்டாரிங் ப்ரோக்ராம் கொடுத்து கொண்டு வருகின்றோம்.